ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஓர் எழுத்து ஒரு மொழியுடைய ஷார்ட்கட் வந்து பார்க்க போகிறோம். அதில் முதல் வார்த்தை ஆ அப்படின்றதுக்கான ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். இந்த ஆ அப்படின்ற வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 மீனிங்ஸ் வந்து இருக்குது. அதாவது 12 வார்த்தைகள் வந்து இருக்குது. அதுக்கான ஒரு சின்ன shortcuts வந்து ஒரு குட்டி ஸ்டோரியாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆ அப்படின்ற வார்த்தை வந்தாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா அம்மாவுடைய ஸ்டோரி தான் ஞாபகம் வரணும். ஸோ ஆ அம்மான்னு படிப்போம்ல, அதே தான். ஆனா அம்மாவுடைய ஸ்டோரி. ஸோ அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழகான தன்னுடைய குழந்தைகிட்ட, அதாவது குழந்தைன்னா அது சேய், அப்போ சேய்னா வந்து குழந்தை, அழகான தன்னுடைய குழந்தைகிட்ட நீ அசையாமல் நின்னா, அதாவது அசையாமல் நின்றுட்டு முப்பெரும் தேவர்களை நீ வந்து வணங்கினா, அசையாமல் நின்றுட்டு முப்பெரும் தேவர்களை நீ வணங்கினா, முப்பெரும் தேவர்கள்லாம் யார் யார்? சிவன், திருமால், நான்முகன். நான்முகனுக்கு இன்னொரு பேர் யார்? பிரம்மா. அப்போது அம்மா வந்து தன்னுடைய அழகான அந்த சேய்கிட்ட, குழந்தைகிட்ட நீ அசையாமல் நின்றுட்டு முப்பெரும் தேவர்களையும் நீ வணங்கின அப்படின்னா உனக்கு நான் 8 தோசை சுட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஸோ 8 தோசை சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. அந்த குழந்தையும் அதே மாதிரி செஞ்சிருது. அதனால் அவங்க 8 தோசையை சுட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தோசையில் அம்மா சுக்கு போட்டதுனால அந்த குழந்தைக்கு பிடிக்காம அதை திப்பிடுச்சு. அந்த குழந்தைக்கு பிடிக்காம திப்பிடுச்சு. இதுதாங்க அந்த ஸ்டோரி. ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற 12 வார்த்தையும் உங்களால் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்போது அம்மா தன்னுடைய அழகான குழந்தைய பார்த்துட்டு நீ அசையாமல் நின்று முப்பெரும் தேவர்களையும் வணங்கின அப்படின்னா உனக்கு 8 தோசை சுட்டு தரேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. அந்த தோசையில் அம்மா சுக்கு போட்டதுனால அந்த குழந்தைக்கு பிடிக்காம திப்பிடுச்சு. இந்த
நெக்ஸ்ட்டு ஆன்ற வார்த்தைக்கான ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஆ அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து பசு அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது தான். ஆ அப்படின்ற வார்த்தை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா கீவேர்டு வந்து சிவஞானம் அப்படின்ற ஸ்டோரி தான். ஸோ வாங்க அந்த ஸ்டோரி என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ சிவஞானம் அப்படின்ற ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பசு அப்படின்ற ஒரு இனத்தை, பசு அப்படின்ற ஒரு இனத்தை ரொம்ப இரக்கத்தோட நெஞ்சில் உருக்கத்தோடு வளர்க்குறாரு. நெஞ்சுனா ஆன்மான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போது ஒரு ஊரில் சிவஞானம் அப்படின்ற ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் பசு அப்படின்ற ஒரு இனத்தை இரக்கத்தோடையும் நெஞ்சில் ஒரு உருக்கத்தோடையும் அதை அந்த பசுவுக்கு வந்து எந்த ஒரு துன்பத்தையும் தராமல் வளர்க்குறாரு. அவர் டெய்லி எங்கே வந்து அந்த பசுவை கட்டி வைப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சா மரத்தில் தான் கட்டி வைப்பார். ஸோ இப்படி ரொம்ப அந்த பசுவை வந்து அவர் இரக்கத்தோடையும் நெஞ்சில் ஒரு உருக்கத்தோடையும் எந்த ஒரு துன்பமும் தராமல் அவர் வளர்த்துட்டு வந்ததுனால அந்த பசுவுக்கும் அந்த சிவஞானத்துக்கும் இடையில ஒரு பாண்டிங், ஒரு இணைப்பு வந்து ஏற்படுது. ஸோ அதனால் அந்த பசுவும் அவருக்கு எந்த ஒரு இச்சையும் தராமல் நல்லபடியாக வந்து இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த 2 பேருக்கும் ஏற்பட்ட அந்த பாண்டிங்கால் சிவஞானம் அந்த பசுக்கிட்ட வினா கேட்குறாரு. அந்த வினா கேட்குறதுக்கு அந்த பசுவும் என்ன பண்ணுதுங்க, மறுப்பு தெரிவிக்காமல் உடன்பட்டு விடையை வந்து சொல்லுது. ஸோ இந்த பசுவுக்கும் இந்த சிவஞானத்துக்கு இருக்கிற அந்த பாண்டிங்கை பார்த்து ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்க, வியப்பாக வந்து பார்த்துட்டு அவங்க மக்கள் பேசிக்கிறாங்களா, நம் சிவஞானத்தையும் பசுவுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம நினைவு உள்ள வரைக்கும் நம்ம மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ இதுதாங்க அந்த ஸ்டோரி. ஒரு ஊரில் சிவஞானம் அப்படின்ற ஒருத்தர் வந்து இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பசு அப்படின்ற ஒரு இனத்தை ரொம்ப இரக்கத்தோடையும் நெஞ்சில் உருக்கத்தோடையும் அந்த பசுவுக்கு எந்த ஒரு துன்பமும் தராமல் வளர்த்துட்டு வராரு. அவர் டெய்லியுமே அதை ஆச்ச மரத்தில் தான் வந்து கட்டுவார். இதனால் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு இணைப்பு ஏற்படுது, ஒரு பாண்டிங் ஏற்படுது. ஸோ அந்த பாண்டிங்கால் அந்த பசுவும் அந்த சிவஞானத்துக்கு எந்த ஒரு இச்சைனா துன்பம், எந்த ஒரு இச்சையும் தராமல் ரொம்பவே சமத்தாக இருக்குது. அப்போது சிவஞானம் என்ன ஒரு வினா கேட்டாலும் அந்த பசுக்கிட்ட அந்த பசு என்ன பண்ணுது, மறுப்பு தெரிவிக்காமல் அதுக்கு உடன்பட்டு விடையை வந்து சொல்லுது. ஸோ இதை பார்த்துட்டு அந்த ஊரில் இருக்க எல்லா மக்களும் வியந்து அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நினைவு உள்ள வரைக்கும் சிவஞானத்துக்கும் பசுக்கும் இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம மறக்கவே கூடாது அப்படின்றத வந்து பேசிக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆ அப்படின்ற வார்த்தையில் இந்த 18 வேர்ட்ஸையும் நீங்கள் ஆன்சர் ஆப்ஷன்ஸை பார்க்கும்போது ஈஸியாகவே பிக் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டோரியை 1க்கு 2 முறை கேளுங்க. கண்டிப்பாக இன்னொரு டைம் நம்ம படிக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
அடுத்தது ஈக்கான ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஈ அப்படின்னா அண்மை சுட்டு. ஸோ இது வந்து நம்ம இலக்கணத்திலேயே படிப்போம். ஈ வந்து அண்மை சுட்டு அப்படின்னு தெரியுங்களா? ஸோ இங்கே இவன் இதெல்லாம் வந்து அண்மை சுட்டு அப்படின்ற மாதிரி இருக்குமா? அப்போ அண்மை சுட்டுனாலே கிட்ட இருக்கிறத சொல்கிறது தான். அதனால் இது மூணும் நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை. அதேமாதிரி ஈன்றது வந்து விகுதி அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து இலக்கணத்தில் பெயரெச்ச விகுதி, வினையெச்ச விகுதி அப்படின்னு படிப்போங்களா? ஸோ இப்போ எழுதி வந்தான் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எழுதின்றது ஒரு எச்ச சொல்லு, வந்தான் அப்படின்றது வந்து ஒரு வினையெச்ச, ஒரு செயல், அதாவது ஒரு வினை. அப்போது ஒரு எச்சச்சொல் வினையுடன் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து வினை எச்சம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ எழுதி இங்கே இது எப்படி பிரிக்கலாம்? இத்து குட்டல் ஈன்னு பிரிக்கலாமா? அப்போ இந்த இடத்துல ஈ அப்படின்னு வந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம்? விகுதி, அதாவது வினையெச்ச விகுதின்னு சொல்லுவோம். ஈ ஊலாம் வந்துச்சுன்னா வினையெச்ச விகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஆ வந்துச்சு அப்படின்னா பெயரெச்ச விகுதின்னு சொல்லுவோம். அப்போ இது வந்து விகுதி அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த நாலும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் இலக்கணம் படிக்கிற கான்செப்ட்லேயே வந்து வந்துருச்சு. இதை மூணு மட்டும் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ ஈ அப்படின்னா இப்போ யாருன்னா ஒருத்தர் சிரிச்சாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஈன்னு சிரிக்காத அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே தான். ஸோ அப்போ ஈன்னு யாருன்னா சிரிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள நம்ம எகழ்ச்சியாக பேசாமல் அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம அன்பு செலுத்தணும். அதுதான் வந்து ஷார்ட்கட். அப்போ ஈன்னு யாருன்னா சிரிச்சாங்க அப்படின்னா அவங்கள எகழ்ச்சியாக பேசாமல் அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம வந்து அவங்க மேலே அன்பு வந்து செலுத்தணும். அதுதான் ஷார்ட்கட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈன்றதுக்கு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஈ அப்படின்னா ஈதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஈதல்னா கொடு. ஸோ இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா ஈசன் ஸ்டோரி வந்து நான் ஈ அப்படின்னா ஈசன், ஈசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஈசனுடைய ஸ்டோரி தான் ஷார்ட்கட்டு. ஸோ ஒன்றும் இல்லை, இப்போ அந்த ஸ்டோரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இதில் இந்த ஏழும் பார்த்தீங்கன்னா அவருடைய தோற்றம் இருக்கும், இது பார்த்தீங்கன்னா ஸ்டோரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈசன் கிட்ட அம்பு இருக்குது, வில்லு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ எல்லா சாமிக்கிட்டையும் வில்லுலாம் இருக்கும்ல, அது மாதிரி ஈசன் கிட்ட அம்பும் வில்லும் இருக்குது அப்படின்னு அம்பும் இருக்குது, வில்லு இருக்குது. ஸோ ஈசன் என்ன தொழில் செய்வார்? அடிக்கிற தொழில் தான் செய்வார். அதனால் அழிவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒய்ஃப் யார் அப்படின்னா நம்ம மகளான பார்வதி தேவி தான் அவங்க ஒய்ஃப். ஸோ மகள் தானே மகள் அப்படின்னு அதுங்க. அப்போ மகளான பார்வதி தேவி தான் அவங்களுடைய ஒய்ஃபு. அவருடைய கழுத்தில் பாம்பு இருக்கும். ஸோ இது வந்து அவருடைய தோற்றத்தை வச்சுன்னா ஷார்ட்கட் வந்து ஃபஸ்ட் அந்த 7 வேர்ட்ஸ். ஈசன் கிட்ட அம்பு இருக்குதா, அம்பு இருக்குது, வில்லு இருக்குது. அவர் அழிக்கிற தொழில் தான் செய்கிறாரு. அவருடைய ஒய்ஃப் யாருன்னா நம்ம மகளான பார்வதி தேவி தான் அவங்களுடைய ஒய்ஃபு. அவருடைய கழுத்தில் பாம்பும் இருக்குது. இது வந்து அவருடைய தோற்றத்தை வச்சு இந்த 7 வேர்ட்ஸை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்வதி தேவியும் ஈசனும் தாமரை பூவோடைய இதழில் உட்காந்துட்டு இருக்காங்க. தாமரை பூ அப்படின்னா பூச்சின்றதை பூன்னு இங்கே வச்சுக்கலாம். ஸோ தாமரை பூவுடைய இதழில் உட்காந்துட்டு ஒரு குகையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த குகைக்குள்ளே வண்டும் தேனியும் போயிட்டு தேனை வந்து சேர்த்து வைக்குதுங்களாம். ஸோ இவங்க 2 பேருக்கும் அந்த தேனை வந்து குடிக்கணும்னு ஆசை வருது. உடனே ஈசன் என்னவா மாறாரு அப்படின்னா நரியா மாறிடுறாரு. பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா கொக்கு அப்படின்ற ஒரு சிறு பறவையாக மாறி அந்த குகைக்குள்ளே போயிட்டு அந்த தேனை எல்லாம் குடிச்சிட்டு சந்தோஷமாக வெளியில் வராங்க. இதுதாங்க ஷார்ட்கட்டு. அப்போ ஈசனும் பார்வதி தேவியும் தாமரை பூவோடி இதழ் மேலே உட்காந்துட்டு ஒரு குகையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த குகைக்குள்ளே வண்டுக்களும் தேனீக்களும் போயிட்டு தேனை சேர்த்து வைக்கிறாங்க. உடனே இவங்க 2 பேருக்கும் அந்த தேனை குடிக்கணுன்ற ஆசை வருது. ஸோ உடனே ஈசன் என்ன வராரு, நரியா மாறிடுறாரு. பார்வதி தேவி கொக்கு அப்படின்ற சிறு பறவையாக மாறி அவங்க 2 பேரும் அந்த குகைக்குள்ளே போயிட்டு அந்த தேனை குடிச்சிட்டு சந்தோஷமாக வெளியில் வராங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. இந்த
அடுத்த லெட்டர் ஊ. ஊக்கான ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம்.
அப்புறம் இது அப்படின்னா உருக்கம் அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுங்க. ஊ ஃபார் உருக்கம், ஏ ஃபார் ஆப்பிள் மாதிரி ஊ அப்படின்னா உருக்கம். ஸோ இப்போ இதில் என்ன வந்து ஷார்ட்கட் அப்படின்னா, ஒருத்தன் வந்து இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னா சிவசக்தி ஆகிய 2 பேர்கிட்ட, ஓகேங்களா, சிவசக்தி ஆகிய 2 பேர்கிட்ட, சிவசக்தினா யாரு, சிவனா சிவபெருமான், சக்தினா வந்து பார்வதி தேவி ஆகிய உமையால குறிக்குது. அப்போ ஒருத்தன் என்ன பண்ணுறான், சிவசக்தி ஆகிய 2 பேர்கிட்ட உருக்கமாக வேண்டிக்கிறானா. என்ன வேண்டான், எனக்கு வந்து 4 முகம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான். உடனே அந்த சிவசக்தியும் அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றி 4 முகத்தை வந்து கொடுத்துட்றாங்க. அவனே ஆச்சரியப்படுற அளவுக்கு 4 முகத்தை வந்து கொடுத்துட்றாங்க. இதுதான் வந்து அந்த ஸ்டோரி. ஸோ அப்போது ஒருத்தன் சிவசக்தி ஆகிய 2 பேர்கிட்ட, அதாவது சிவபெருமான் அந்த உமையாவல் கிட்ட உருக்கமாக வேண்டிக்கிறான், எனக்கு வந்து 4 முகம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க 2 பேரும் அவனே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவனுக்கு 4 முகத்தை வந்து கொடுத்துட்றாங்க. இந்த ஸ்டோரி தான் வந்து ஊக்கான ஷார்ட்கட். ஸோ இப்போ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கணம் படிக்கும் போதே படிச்சிருவோம். ஸோ ஊ அப்படின்றது வந்து சுட்டெழுத்து அப்படின்னு தெரியும், அது வந்து ஒரு இடைச்சொல் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த ஊக்கு வந்து ஈஸியாகவே நீங்கள் வந்து இந்த ஸ்டோரி ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊ அப்படின்னா இறைச்சி அப்படின்றது வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஊ அப்படின்னா ஊன் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ ஊ அப்படின்னா ஊன் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ஊன் அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்கட்டு. ஸோ அப்போ ஊன் அப்படின்னா உங்களுக்கு தசை அப்படின்ற ஒரு மீனிங்கும் இருக்குது. ஊன் அப்படின்னா இறைச்சி, இறைச்சினாலே இது அந்த ஃப்ளஷ், சிக்கனுடைய ஃப்ளஷ் தான் நம்ம சாப்பிட்றோம். அப்போ தசை அப்படின்ற ஒரு மீனிங்கும் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன இங்கே வந்து என்ன ஷார்ட்கட் அப்படின்னா ஊன் உணவை சாப்பிட்டு, அதாவது ஊன் உணவை உண்ணுட்டு, உண்ணெல்லாம் சாப்பிட்றது தானே. அப்போ ஊன் உணவை சாப்பிட்டு நாம திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்றத வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஊன் அப்படின்னா தசை அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குது. ஊன்னா இறைச்சி அப்படின்றது நமக்கு தெரியும், ஸ்கூல் புக்கில் கொடுத்த கண்டென்ட்டு. ஸோ ஊன் அப்படின்னா இறைச்சி உணவை உண்ணுட்டு, அதாவது உண்ணுட்டுனா சாப்பிட்டு திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு வந்து நம்ம போகக்கூடாது. ஏன்னா சிவனுக்கு வந்து உகந்த நாள் வந்து திங்கள். ஸோ அப்போ திங்கக்கிழமை நம்ம சிவன் கோயிலுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. திங்களுக்கு இன்னொரு மீனிங் என்ன, சந்திரன், அதையும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஊன்றது வந்து ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஈஸியாகவே இந்த ஷார்ட்கட் ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஆன்சர்ஸை பார்க்கும்போது பிக் பண்ணிடலாம். அடுத்தது ஏக்கான ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்றது வந்து ஒரு வினா எழுத்து. வினா எழுத்துல இது வந்து ஷார்ட்கட்டே தேவையில்லை, நம்ம ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்றது வந்து வினா எழுத்துக்களை நம்ம படிப்போம்ல, அஞ்சு வந்து வினா எழுத்துக்கள் இருக்கும். ஸோ ஏ ஏ இதெல்லாம் வந்து வினா எழுத்துக்கள் வரும். ஆ அந்த வினா எழுத்துக்கள் வரும். ஸோ அந்த 5 வினா எழுத்துக்களில் ஏவும் 1. அதுக்கப்புறம் ஏனா எந்த, 7 அப்படின்றதும் 7 அப்படின்றதோடைய எண் குறி வந்துருக்குது. ஸோ இந்த 7 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 7 அப்படின்ற எண்ணை குறிக்கிற அந்த குறின்றது வந்து 7. ஏன்னா ஏன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கா உ கடலை உருண்டை நன்கு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஷார்ட்கட் போட்டு படிப்பாங்க. தமிழ் எழுத்துக்களில் 0 1 0 2 இந்த மாதிரிக்கு 1க்கு வந்து கா, 2க்கு வந்து உ அப்படின்னு வரும்ல, அதில் ஏன்றது வந்து 7ன்றது வந்து குறிக்கும். அந்த வார்த்தை தான் 7 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 7ன்ற என்ன குறிக்கிற ஒரு குறின்றதால குறி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்த லெட்டர் ஏ. ஏக்கான ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம்.
ஏ அப்படின்னா அம்பு, அதாவது ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட். ஏ அப்படின்னா அம்பு, இது எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். ஸோ இப்போ இதில் இந்த ஏ அப்படின்ற ஷார்ட்கட், ஏன்ற வார்த்தைக்கு மொத்தமே நம்ம 10 மீனிங் வந்து இருக்குது. அதாவது இது எல்லாமே கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸில் இருக்குது. இந்த 10 பொருள் படித்தா போதும். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ அப்படின்றது இடைச்சொல். ஸோ இடைச்சொல் டாப்பிக்கே நமக்கு இருக்குது. அந்த இடைச்சொல்லிலே ஏ அப்படின்றது ஒன்று வந்து இடைச்சொல்லாக இருக்குது. ஸோ இது நமக்கு ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் அம்புன்றது ஸ்கூல் புக்கு. ஸோ இதுவுமே ப்ராப்ளம் இல்லை. இப்போ மீதி இருக்கிற இந்த 8 தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக அப்படின்னா, ஸோ இப்போ அம்பை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்டோரி மாதிரி அம்பு என்ன பண்ண போகிறோம், ஒரு இருமாப்பு பிடிச்ச ஒருத்தன் வந்து இருக்கிறான். அவனை பார்த்து தான் நம்ம அந்த அம்பை வந்து செலுத்த போகிறோம். அந்த அம்பை செலுத்தும் போது நம்ம எப்படி செலுத்துவோம், மேல் நோக்கி தான் வந்து செலுத்துவோம். அம்பு விடும்போது எப்படி விடுவோம், மேல் நோக்கி தானே விடுவோம். அப்போது யாரை பார்த்து அம்பு விட போகிறோம், இருமாப்பாக இருக்கிறவனை பார்த்து தான் அம்பு விட போகிறோம். அது எப்படி விடுவோம், மேல் நோக்கி தான் விடுவோம். விடுவோன்றதான் நம்ம செலுத்துவோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மூணுமே நமக்கு ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு ஏ அப்படின்றது வினா எழுத்து. வினா எழுத்துக்கள் டாப்பிக்கில் ஏன்றது வரும். அப்போது ஏன்றது இடைச்சொல் டாப்பிக்லேயே வரும், வினா எழுத்து டாப்பிக்லேயே வரும். அப்போ இது ரெண்டுமே நமக்கு பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு எதிர்மறை பொருள்னு இருக்குது. ஸோ இப்போது யாராச்சும் ஒருத்தர் வந்து வினா கேட்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு பதில் கொடுக்குறோம். அந்த பதில் எதிர்மறையாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ வினா அப்படின்னா எதிர்மறை பொருள். நெக்ஸ்ட்டு விழி குறிப்பு. இப்போ விழினா என்னது, அழைக்கிறது. யாரையாச்சும் நம்ம கூப்பிடும் போது என்ன கூப்பிடுவோம், ஏ இங்கே வா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அப்போ ஏன்னும் போது அழைக்கிறோம். அப்போ விழி, ஏ இங்கே வான்னு தான் விழிப்போம். அதனால விழி குறிப்பு அப்படின்றது ஈஸியாக முடிச்சு. நெக்ஸ்ட்டு சிவன் திருமால். சிவன் கிட்டையும் திருமால் கிட்டையும் அம்பு வந்து இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோம். சிவனும் திருமாலும் அம்பு வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ
நெக்ஸ்ட் லெட்டர் ஐ. அதுக்கான shortcuts வந்து பார்க்கலாம்.
ஐ அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து தலைவன் அப்படின்ற மீனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தலைவன் அப்படின்னா வந்து அரசன் அப்படின்ற ஒரு மீனிங்கும் வந்து இருக்குது. ஸோ அரசன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா மக்களை கடவுள் போல் இருந்து காப்பாற்றுவார். அதே மாதிரி அவர் என்ன பண்ணுவார், மக்களுக்கு ஒரு குருவாகவும் இருப்பார். ஸோ மக்கள்கிட்ட ரொம்ப கடுகடுன்னு இல்லாமல் தந்தை போல் அவர் என்ன பண்ணுவார், ஒரு நிலையான ஆட்சி வந்து செய்வார். அதே மாதிரி அந்த அரசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு நாள் ஒரு அழகான மென்மையான ஒரு கன்னி பெண்ணை வந்து பார்க்குறாரு. கன்னி பெண்ணை வியப்பாக வந்து பார்க்குறாரு. அந்த பொண்ணை பார்த்து அவர் ரொம்ப வியந்து போய் அந்த பொண்ணுக்கு எப்படின்னா நம்ம கணவன் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் வந்து ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த தைரியமாக இருக்கிற அந்த அரசன் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்கு ஒரு கோழை மாதிரி ஐயப்பட்டு தயங்கி நிற்கிறாரு. ஒரு வழியாக அந்த பொண்ணுக்கிட்ட சக்கரை மாதிரி இனிக்க இனிக்க பேசிடுறாரு. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு செட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாரு, 5 பருந்துகளை வந்து கிஃப்டாக வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே அவங்க போயிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு என்ன, அந்த கன்னி பொண்ணுக்கு ஒரு பெரிய நோய் வந்து வந்துடுது. அந்த நோயினால் அவள் ரொம்பவே இருமிட்டே இருக்கா. ஸோ அந்த பொண்ணுக்கு எப்படியாச்சும் இருமலை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு தும்பப்பூவில் வந்து கசாயம் வச்சு கொடுக்குறாரு. நிறைய கிழங்கு வகைகளை வந்து சமைச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மருந்துகளை வந்து கூடவே இருந்து கொடுக்குறாரு. ஸோ பாஷணம் அப்படின்றதுக்கு வந்து மருந்துன்ற மீனிங் இருக்குது. ஸோ அதனால மருந்துனாலே இது ரெண்டு ஒன்று. அப்போ நிறைய என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணுக்கு வந்து அந்த கன்னி பொண்ணுக்கு
இருமல் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தும்பப்பூ கஷாயம் கொடுக்குறாரு, கிழங்கு வகைகளை சமைச்சு கொடுக்குறாரு, மருந்தும் கொடுத்து பார்த்துக்கிறாரு. அப்பயுமே அந்த பொண்ணுக்கு அந்த இருமல் வந்து நிற்கலை. உடனே அரசன் என்ன பண்ணுறாரு, சிவன்கிட்டையும் துர்கை கிட்டையும் ஒரு வேண்டுதல் வைக்கிறாரு. எப்படியாச்சும் அந்த பொண்ணுக்கு வந்து அந்த இருமல் நின்று அந்த பெரிய நோய் வந்து குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி கடவுள் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறாரு. அந்த பொண்ணு எல்லா நோயிலேருந்து விடுபட்டு ரொம்ப மேன்மையாக வந்து அடைஞ்சிடுறா. ஸோ இதுதாங்க அந்த ஸ்டோரி. அப்போ ஐ அப்படின்னாலே தலைவன் அப்படின்றது ஸ்கூல் புக் எல்லாமே ஞாபகம் வரும். தலைவன் அப்படின்னாலே அரசன் ஞாபகம் வரணும். அரசனுடைய ஸ்டோரி தாங்க எங்கள் ஷார்ட்கட்டு. அப்போ ஒரு அரசன் என்ன பண்ணுறாரு, மக்களுக்கு கடவுளாக இருந்து ஒரு குருவாக இருக்கிறாரு. அவர் கடுகடுன்னு இல்லாமல் தந்தை போல் ஒரு நிலையான ஆட்சி வந்து செஞ்சிட்ருக்காரு. அப்போ ஒரு அழகான மேன்மையான ஒரு கன்னி பெண்ணை வியப்பாக வந்து பார்க்குறாரு அரசன். அந்த பொண்ணு மேலே ஆசைப்படுறாரு. அந்த பொண்ணுக்கு வந்து எப்படியாச்சும் கணவன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுறதுக்கு ரொம்ப கோழையாக ஐயப்பட்டு நிற்கிறாரு. ஒரு வழியாக அவர் என்ன பண்ணுறாரு, சக்கரை இனிக்க இனிக்க பேசுகிறாரு. ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ 5 பருந்துகளை வந்து கொடுக்குறாரு. அப்போ இப்படியே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்கிற அந்த கன்னி பெண்ணுக்கு ஒரு பெரிய நோய் வருது. அந்த நோயால் அந்த பொண்ணு ரொம்பவே இருமல் அதிகமாக வந்து கஷ்டப்படுறா. ஸோ அந்த இருமலை எப்படியாச்சும் நிப்பாட்டணும் அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, தும்பப்பூ கஷாயத்தை வந்து வச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கிழங்கு வகைகளை சமைச்சு கொடுக்குறாரு. நிறைய மருந்துகளை வந்து கொடுக்குறாரு. அப்போவுமே அந்த இருமல் வந்து நிற்கலை. உடனே அவர் சிவன்கிட்டையும் துர்கை கிட்டையும் ஒரு வேண்டுதல் வந்து வைக்கிறார், அந்த பொண்ணுக்கு அந்த பெரிய நோய் வந்து இருமல் வந்து குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த கடவுளும் அந்த நோயை வந்து குணப்படுத்தி அந்த பொண்ணை மேன்மை அடைய வைக்கிறாங்க. ஸோ
அடுத்த லெட்டர் ஓ. ஓக்கான ஷார்ட்கட் பார்க்கலாம்.
ஓ அப்படின்னா ஸ்கூல் புக்கில் மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மதகு அப்படின்னா இங்கிலீஷில் என்னென்னா டேம் அப்படின்றது மீனிங். அந்த டேம் வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஊரில் கொன்றை அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்கா. அந்த கொன்றைக்கு வந்து நான்முகன் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காரு. ஸோ கொன்றைக்கு வந்து மதகு, அதாவது அந்த டேமை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை வருது. ஸோ அதனால் அந்த கொன்றை என்ன பண்ணுறா அப்படின்னா அவருடைய ஃப்ரெண்டான நான்முகனை கையை பிடிச்சி இழுத்துட்டு அழைச்சிட்டு போகிறா டேமை பார்க்கறதுக்கு, மதகு பார்க்கறதுக்கு வந்து அழைச்சிட்டு போகிறா. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த மதகு இருக்கிற இடத்துக்கு ரீச் ஆகிடுறாங்க. அப்போ அந்த மதகு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமாகவும் அதை பார்க்கவே ரொம்ப வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காங்க. தண்ணி கொட்டுறதை பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இந்த தண்ணிக்குள்ளே நம்ம வந்து இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கழிமுக பகுதியில் போயிட்டு இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த கழிமுக பகுதிக்கு போயிட்டு அந்த தண்ணியில் இறங்குறதுக்கு இறங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே ஐயப்பட்டு நின்றுட்டே இருக்காங்க. எதனா ஆபத்து இருக்குமோ, அப்படி இறங்குனா நமக்கு ஏதாச்சும் ஆபத்து இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பட்டு அப்படியே நிற்கிறாங்க. சரி, தண்ணி இறங்கலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு வினா வந்து யார் நான்முகன் வந்து கொன்றை கிட்ட வந்து கேட்டுட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது அந்த நினைவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய மனசில் என்றைக்குமே ஒழியாமல் அப்படியே இருக்குது. அப்படி தான் இதுதான் வந்து ஸ்டோரி. ஸோ அப்போது என்னென்னா ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. இந்த மதகு ஸ்டோரி தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரணும். அந்த மதகுக்கு யார் போகிறாங்க அப்படின்னா கொன்றை. கொன்றையுடைய ஃப்ரெண்டு யார் அப்படின்னா நான்முகன். இவங்க ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. கொன்றைக்கு வந்து டேமை பார்க்கணுன்னு ஆசை வருது. அதனால் அவன் அந்த நான்முகனுடைய கையை இழுத்து அழைச்சிட்டு விட்டு போகிறா. ரெண்டு பேரும் அந்த மதகு இருக்கிற இடத்துக்கு ரீச் ஆகிடுறாங்க. அந்த மதகு பார்க்க எப்படி இருக்கான், உயர்வாகவும் வியப்பாக இருக்குது. அந்த தண்ணியெல்லாம் கொட்டுறதை பார்த்தா மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, ரெண்டு பேரும் கழிமுக பகுதிக்கு வந்து போகிறாங்க.
அங்கே போய்ட்டு அந்த தண்ணியில் வந்து இறங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பட்டு நிற்கிறாங்க, ஏதாச்சும் ஆபத்து இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வா இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இறங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நான்முகனும் கொன்றை கிட்ட வேணா கேட்டு சரி ரெண்டு பேரும் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு இறங்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த என்ஜாய்மெண்ட் அந்த டே ஃபுல்லாக அவங்களுடைய நினைவில் என்றைக்குமே ஒழியாமல் அப்படியே வந்து இருக்குது. அதுதாங்க ஸ்டோரி. இந்த
நெக்ஸ்ட் லெட்டர் அவு. அவுக்கான ஷார்ட்கட் பார்க்கலாம். ஸோ சின்ன பிள்ளையிலலாம் நம்ம அவ் அப்படின்னா ஔவையார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதே தாங்க அவ் அப்படின்னா அவ்வை பாட்டியோடைய ஸ்டோரி தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரணும். ஸோ அந்த ஸ்டோரிக்குள்ளே என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பூமியில் இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஔவையாரை என்னென்னு நினைக்கிறாங்க, பாட்டி பாட்டின்னு அழைக்கிறாங்க. ஸோ அப்போ பூமியில் இருக்கிற எல்லாரும் ஔவையாரை பாட்டின்னு அழைக்கிறாங்க. அதனால் அந்த பாட்டி எப்படி ஔவையார் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப வியப்பாகவும் ஆனந்தமாகவும் இருக்காங்க. ஸோ நம்மளை எல்லாருமே இந்த பூமியில் இருக்க எல்லாருமே நம்மளை பாட்டின்னு அழைக்கிறதால அவங்க ரொம்ப எப்படி இருக்காங்க, வியப்பாகவும் ஆனந்தமாகவும் இருக்காங்க. அப்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்களாம், பாட்டி நிலத்தில் நடந்து போயிட்டே இருக்காங்களாம். அப்போ அவங்களுக்கு திடீர்னு ஒரு தடை வருதாம். என்னடா இது தடையாக இருக்கே அப்படின்னு விழிச்சு பார்த்தா அவங்கள ஒரு பாம்பு வந்து கடிக்க வந்துடுச்சாம். உடனே பாட்டி ரொம்ப பயந்துட்டாங்களாம். இதுதாங்க ஸ்டோரி. ஸோ அப்போ அவ்வை பாட்டி, ஔவையா அவ் அப்படின்னா அவ்வை பாட்டி ஸ்டோரி ஞாபகம் வரணும். பூமியில் இருக்கிற எல்லாருமே அவ்வையை அப்படின்னு அழைக்கிறாங்க, பாட்டின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதனால் அவங்க ரொம்ப வியப்பாகவும் ஆனந்தமாகவும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நாள் நிலத்துக்குள்ளே நடந்து போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு தடை வந்து வருது. ஸோ என்ன தடை அப்படின்னு சொல்லிட்டு கண் விழிச்சு பார்த்தா பாம்பு அவங்கள கடிக்க வந்துருச்சாம். ஸோ ரொம்ப பயந்துட்டாங்களாம். இதுதாங்க அந்த ஸ்டோரி. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.